பாலியல் வழக்கில் கைது செய்யப்பட்ட 9 பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டதற்கு அதிமுக வரவேற்பு தெரிவித்துள்ளது. பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் கைது செய்யப்பட்ட 9 பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட தீர்ப்பிற்கு அதிமுக வரவேற்பு தெரிவித்துள்ளது. செய்தியாளர் ராஜ்குமார் இணைப்பில் இருக்கிறார். ராஜ்குமார், வணக்கம். கூடுதல் விவரங்கள் என்ன சொல்லுங்க.
பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் தொடர்புடைய 9 குற்றவாளிகளுக்கும் சாகும் வரை ஆயுள் வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில்தான் அந்த வழக்கில் குற்றவாளிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய தண்டனையை வரவேற்று எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தற்பொழுது தன்னுடைய பதிவினை வெளியிட்டிருக்கின்றார். அதன்படி பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் கைது செய்யப்பட்ட 9 பேரும் குற்றவாளிகள் என அறிவித்து கடும் தண்டனைகள் விதித்து கோவை மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருப்பது வரவேற்கத்தக்கது என்று குறிப்பிட்டிருக்கக்கூடிய அவர், ஏற்கனவே அதிமுக தலைமையிலான அரசு இந்த வழக்கை முறையாக கையாண்டு நடுநிலை தவறாமல் விசாரிக்கப்பட சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டதன் விளைவாக உரிய நீதி இன்று கிடைக்கப்பட்டுள்ளது என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். திமுகவை போன்று அரசியலுக்காக அவதூறுகளை அள்ளி தெளிக்கக்கூடிய அற்ப புத்தி தங்களுக்கு இல்லை எனவும், எங்களுக்கு மடியில் கனமில்லை வழியில் பயமில்லை என்பதால் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றினோம் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். பொள்ளாச்சி வழக்கில் சுய விவரங்கள் வெளியானதாக சொன்ன திமுக 6 ஆண்டுகளுக்கு பிறகு அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கில் பாதிக்கப்பட்ட மாணவியின் சுய விவரங்களை வெளியிட்டது யார் என்று சொல்லுமா என்று கேள்வி எழுப்பியிருக்கக்கூடிய அவர், இது பாதிக்கப்பட்ட மாணவியை மிரட்டும் செயல் இல்லையா என்று கேட்டுள்ளதுடன், அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் யாரை காப்பாற்ற எஃப்ஐஆரை லீக் செய்தது ஸ்டாலின் மாடல் திமுக அரசு என்றும் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். எஃப்ஐஆர் வழக்கில் யார் அந்த சார் என்ற நியாயத்தின் கேள்வியை கேட்டோம் என்றும், அந்த கேள்விக்கான விடையை கண்டறிய நீதி கிடைக்க சிபிஐ விசாரணை கோரினோம் என்றும், ஆனால் அதனை முழு மூச்சாக இந்த திமுக அரசு எதிர்த்ததே ஏன் என்றும், யாரை காப்பாற்ற துடிக்கின்றது திமுக என்றும் அவர் கேட்டிருக்கின்றார். மேலும் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரண வழக்கில் சிபிஐ விசாரணைக்கு எதிராக நீதிமன்றம் சென்றது ஏன் என்று திமுகவை நோக்கியும், நீதி கிடைப்பதில் இவர்களுக்கு என்ன பயம் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். தெளிவாக சொல்லுகின்றோம், எங்கள் ஆட்சியில் கைது செய்யப்பட்ட குற்றவாளிகளுக்கு எங்களால் அமைக்கப்பட்ட சிபிஐ விசாரணையில் குற்றவாளிகள் உறுதி செய்யப்பட்டு இன்று கடுமையான தண்டனைகள் அவர்கள் பெற்றிட காரணமாக அமைந்தது அதிமுக அரசு என்று குறிப்பிட்டுள்ளதுடன், ஞானசேகரன் திமுக கொத்தடிமை அல்ல அனுதாபி மட்டுமே என்று ஸ்டாலின் போன்று நாங்கள் உருட்டவும் இல்லை, உங்களை போன்று எந்த சாரையும் காப்பாற்றவும் நாங்கள் முயற்சிக்கவில்லை என்று குறிப்பிட்டிருக்கக்கூடிய அவர், திமுக எவ்வளவு அரசியல் கேவலங்களை அரங்கேற்றினாலும் இறுதியில் உண்மை மட்டுமே வெல்லும் எனவும் இது இன்று நிரூபணமாகி இருக்கின்றது, இனியும் நிரூபிக்கப்படும் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். 2026 எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஆட்சி அமைந்ததும் யார் அந்த சார் போன்ற கேள்விகளுக்கான பதிலும் உரிய நீதியும் நிச்சயம் கிடைக்கும் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதிமுக தரப்பில் இந்த பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்ட 9 பேரும் குற்றவாளிகள் என்று அறிவிக்கப்பட்டதுடன் அவர்களுக்கு கடும் தண்டனைகள் விதிக்கப்பட்டுள்ளதற்கு வரவேற்பும் தெரிவித்திருக்கின்றார்கள்.
பாலியல் வழக்கில் கைது செய்யப்பட்ட 9 பேருக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை.